இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சூறை காற்றுடன் திடீர் மழை, வெப்பத்தில் வெந்த மக்கள் நிம்மதி. வில்லியனூர் லூர்து அன்னை ஆடம்பர தேர்பவனி, ஏராளமானோர் பங்கேற்பு. அரசு ஊழியரை ஏமாற்றி பதினான்கு லட்சம் மோசடி, ஆன்லைன் கும்பலுக்கு போலீசார் வலை. வில்லியனூரில் மிகவும் பழமை வாய்ந்த தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் நூற்று நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் மிகவும் பழமை வாய்ந்த லூர்து அன்னை தேவாலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகை முடிவடைந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்று ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் தொடங்குவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான பெருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி தொடர்ந்து பத்து நாட்கள் நடந்த விழாவில் தினமும் சிறிய தேர்பவனி மற்றும் திருப்பலி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக நேற்று இரவு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதனையொட்டி காலை ஏழு முப்பது மணிக்கு புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் அந்தோணிசாமி தலைமையில் கூட்டு திருப்பலியும், இரவு ஏழு முப்பது மணிக்கு புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் திருப்பலியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு மாதாவிற்கு பூக்களை தூவி வழிபாடு செய்தார். மேலும் இந்த ஆடம்பர தேர்பவனியில் மாதா சொரூபத்திற்கு வைர கிரீடம் சூட்டப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தது. அப்போது ரோஜா, மல்லிகை உள்ளிட்ட பூக்களை தேரில் தூவி வழிபடுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று காலை ஐந்தாம் தேதி ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும் திருப்பலிக்கு பின்னர் கொடியிறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவு பெறும். ஆண்டு பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் உபயதாரர் லூயி சின்னையா, ஆரோக்கியசாமி, வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தல தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, டோம்னிக் சாவியோ, அலெக்சிஸ், பங்கு பேரவை துணைத் தலைவர் சூசை மரியநாதன் டோம்னிக், பொருளாளர் டாக்டர் தர்மதுரை, செயலாளர் டாக்டர் ஜெயராஜ், பெஞ்சமின், அருட் சகோதரிகள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், அன்பிய வழிகாட்டிகள், இளைஞர் இயக்கத்தினர், பக்த சபையினர், விழா குழுவினர் மற்றும் வில்லியனூர் பங்கு இறை மக்கள் என பலர் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு ஊழியரை போலி ஆன்லைன் வர்த்தகம் மூலம் ஏமாற்றி பதினான்கு லட்சம் சுருட்டிய மோசடி கும்பல் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த அரசு ஊழியர் ஒருவரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அதில் ஆன்லைன் வர்த்தகத்தில் திறமையாக முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிப்பது எப்படி, அதிக லாபத்தை தரும் வர்த்தக நிறுவனங்கள் குறித்தும், வர்த்தகத்தில் நேரடியாக முதலீடு செய்வது எப்படி போன்ற பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளும்படி குறிப்பிட்டிருந்தது. இதை நம்பி அந்த அரசு ஊழியர் மர்ம நபர் தெரிவித்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்தார். பிறகு அந்த குழுவில் ஆன்லைன் வர்த்தகம் தொடர்பான பல்வேறு தகவல்கள் குறித்து பதினைந்து நாட்கள் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அரசு ஊழியர் மர்ம நபர் அனுப்பிய ஆன்லைன் வர்த்தக லிங்கில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் பதினான்கு லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அதன் மூலம் அவருக்கு முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் லாபம் வந்துள்ளதாக காட்டியுள்ளது. அந்த பணத்தை எடுக்க முயன்றபோது எடுக்க முடியவில்லை. மேலும் வருமான வரி ஜிஎஸ்டி கட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளது. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து பணத்தை இழந்தது தெரிய வந்ததை அடுத்து இது குறித்து அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடி கும்பல் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் நீட் தேர்வில் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற நடைபெற்ற சகஸ்ரநாம அர்ச்சனையில் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ண நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவில். கல்விக்கு அதிபதியான ஹயக்ரீவருக்கு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பொதுத் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் நடைபெற்ற நீட் தேர்வில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட பெருமாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டு தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
இரண்யாய நமஹ அம்சமிதுனா தாலாமிருதகணவ்யாஜ வந்த நிர்தோஷ வர்ணகாய நமஹ. உல்லோவத்வான தீரோத்ய துச்சே ஹலத்வனியே நமஹ.
நெல்லித்தோப்பு பகுதியில் கிடப்பில் போடப்பட்டுள்ள உள்கட்டமைப்பு பணிகளை விரைந்து செயல்படுத்தாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி அதில் உள்ள அடிப்படை கட்டமைப்புகள் சிறப்பாக அமைந்திருக்கிறனவா என்பதை கொண்டு மதிப்பீடு செய்யப்படுகிறது. அடிப்படை கட்டமைப்புகள் சிறப்பாக அமைய பெற்றால் மட்டுமே முதலீடுகள் ஒரு மாநிலத்தை வந்து சேரும். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்னர் பல்வேறு திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் ஒரு சில பணிகள் கால தாமதத்தால் மக்கள் இடையே அதிருப்தி நிலவுகிறது. குறிப்பாக புதுச்சேரி உள்ளாட்சித்துறை சார்பில் அனைத்து பகுதிகளிலும் குப்பைகள் அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது.
ஏற்கனவே முக்கியமான சாலைகள் சம்பந்தப்பட்ட நிறுவனம் மூலம் தினந்தோறும் சுத்தப்படுத்தும் பணி நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது என்ன காரணத்தினாலோ தெருக்களை சுத்தம் செய்யும் பணியை சரிவர செய்வதில்லை. குறிப்பாக நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லெனின் வீதி, திருவள்ளுவர் சாலை, காமராஜர் சாலை உள்ளிட்ட பகுதிகள் சுத்தம் செய்யப்படாமல் காணப்படுகின்றன. பொதுமக்களிடம் குப்பை வரி, வீட்டு வரி மற்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு வரிகளை நகராட்சி நிர்வாகம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு உரிய தேவைகளை செய்யாமல் இருப்பது ஏற்புடையது அல்ல என்றும், அதேபோன்று நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பொதுப்பணித்துறை சார்பில் பாதாள சாக்கடை பணிகள் நிறைவடைந்த நிலையில் இருந்தாலும் பாதாள சாக்கடை திட்டம் இதுவரை செயல்படுத்தப்படாதது வேதனை அளிப்பதாகவும் கூறியுள்ளார். அதேபோன்று நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பழுதடைந்த குடிநீர் குழாய்களை மாற்ற வேண்டும் என பல மாதங்களாக கோரிக்கை வைத்து வருவதாகவும் அதனையும் உடனடியாக சரி செய்து சுத்தமான குடிநீர் நெல்லித்தோப்பு தொகுதி மக்களுக்கு கிடைக்க அரசு நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இவை அனைத்தையும் கோரிக்கையாக நாங்கள் தற்போது கூறியுள்ளோம் எனவும் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தினர் இந்த பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்யாவிட்டால் நெல்லித்தோப்பு தொகுதி மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்த தயங்க மாட்டேன் எனவும் தெரிவித்துள்ளார். செல்லிப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் செல்லிப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள் தரும் ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் தெய்வத்தமிழ் திருக்குட கடவுள் மங்களம் இசைக்க நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கும்பாபிஷேக விழாவில் முதல் நாளாக திருவிளக்கு பூஜை, வேள்வி நிறைவு, திருமுறை பேரொளி வழிபாடு, இரண்டாம் நாளில் வேள்வி நிறைவு, திருமுறை பேரொளி வழிபாடு, விமான கலசம் நிறுவுதல் மற்றும் வேள்விச்சாலை வழிபாடுகள், அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல் மற்றும் மூன்றாம் நாளில் முக்கிய நிகழ்வாக திருப்பள்ளி எழுச்சி, ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள், சிறியவர்கள் என காப்பு அணிவித்தல் போன்ற பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை தொடர்ந்து யாகசாலையில் இருந்து விமான திருக்குடம் பல்வேறு பூஜைகளுக்கு பிறகு புறப்பட்டு ஆலயத்தை சென்றடைந்ததை தொடர்ந்து ஆலயத்தின் கோபுர கலசத்தில் விமான திருநீராட்டு பிரநீராட்டு கும்பாபிஷேக விழா மற்றும் மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருமுறை மற்றும் பேரொளி வழிபாட்டுடன் ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் தெய்வ தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை செல்லிப்பட்டு ஆலய நிர்வாகம் மற்றும் விழா குழுவினர், ஊர் இளைஞர்கள், பொதுமக்கள் என ஒன்றிணைந்து மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
குங்ஃபூ நடுவர்களுக்கான பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற குங்ஃபூ மாஸ்டர்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை கேளம்பாக்கத்தில் உள்ள மாஸ்டர் மேண்டிஸ் குங்ஃபூ அகாடமி சார்பில் குங்ஃபூ நடுவர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பாக பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த சான்றிதழ்களை பெற்றவர்கள் புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை grand master R G Ravichandran தலைமையில் சந்தித்து சான்றிதழ்களை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது மாஸ்டர்கள் வீரபத்ரன், ஜீவா, ரவி, திவான், சவுந்தரராஜன், வீரபாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கத்தில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூறு நாள் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை சுமார் அறுபத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சகராபரணி ஆற்றின் இடது கரையை பலப்படுத்துதல், மேட்டு மதகு வாய்க்கால் பத்து கண்ணு முதல் சன்பீம் தொழிற்சாலை வரை உள்ள போக்கு வாய்க்கால், சன்பீம் தொழிற்சாலை முதல் சன்னியாசி குப்பம் பாதை வரை உள்ள போக்கு வாய்க்கால் போன்ற தூர்வாரும் பணிகளுக்கான பூமி பூஜை சன்பீம் தொழிற்சாலை அருகே நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் சியாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனைப்பாளையத்தில் உள்ள சேதுநகர் மற்றும் வெங்கடா நகர் பகுதிகளில் தார் சாலை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனைப்பாளையத்தில் உள்ள சேது நகர் மற்றும் வெங்கடா நகர் சாலைகளை தார் சாலையாக மேம்படுத்த திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து அனுமதி பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிகளுக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர் எம் கே எம் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் தலைவர் தண்டபாணி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்ற அணிக்கு பரிசு வழங்கி பாராட்டினார் தலைவர் தண்டபாணி.
ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் தலைவர் தண்டபாணி பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள ஹெலிபேட் மைதானத்தில் கடந்த ஐந்து வாரங்களாக நடைபெற்று வந்த புதுவையின் உதயம் கிரிக்கெட் போட்டித் தொடர் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் நாவலர் லெஜண்ட் கிரிக்கெட் அணியும் ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதிக்கொண்டன. இறுதிப் போட்டியில் அருள் தலைமையில் விளையாடிய நாவலர் லெஜண்ட் அணி செந்தமிழ் தலைமையில் விளையாடிய ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியுடன் மோதியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராயல் ஸ்டிக்கர் அணி முதலில் பேட்டிங் செய்து பதினான்கு ஓவர் முடிவில் நூற்று ஓரு ரன்கள் எடுத்தது. பின்னர் இரண்டாவது களம் இறங்கிய நாவலர் லெஜண்ட் அணி பதினான்கு ஓவர் முடிவில் எண்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வி அடைந்தது. பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் ராயல் ஸ்டிக்கர் அணி வெற்றி பெற்று முதல் பரிசை பெற்றது. இதில் ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் தலைவர் தண்டபாணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த கிரிக்கெட் போட்டிக்கான ஏற்பாடுகளை ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் சார்பாக பாலமுருகன் மற்றும் ராஜசேகர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சூறை காற்றுடன் திடீர் மழை, வெப்பத்தில் வெந்த மக்கள் நிம்மதி. வில்லியனூர் லூர்து அன்னை ஆடம்பர தேர்பவனி, ஏராளமானோர் பங்கேற்பு. அரசு ஊழியரை ஏமாற்றி பதினான்கு லட்சம் மோசடி, ஆன்லைன் கும்பலுக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.